ஸ்கின் கேர் ப்ராடக்ட்லேயே பெஸ்ட்டான ப்ராடக்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆலோவேரா ஜெல் தான். அது நம்ம சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஸ்கின் அலர்ஜி இருக்கவங்களேருந்து அழகுக்காக கூட பயன்படுத்தலாம். அப்படி இருக்கிற அந்த ஆலோவேரா ஜெல்லில் ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ், ஃப்ராக்ரன்ஸ் எதுவுமே ஆட் பண்ணாமல் நல்லா ஃபார்ம் ஃப்ரெஷ் ஆலோவேரா leaves எடுத்து க்ளீன் பண்ணி அதில் நாங்கள் செஞ்சு கொடுக்கறது தான் இந்த ஆலோவேரா ஜெல். இது வந்து ஸ்கின் டிசீஸ்க்கு, ஹேர் டிசீஸ்க்கு எதுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாம்.
Dry skin, oily skin, sensitive ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி dry hair, oily hair, rough hair இதுக்கும் யூஸ் பண்ணால் ஹேர் நல்லா ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்கும்.
ஃபேஸில் இருக்கிற பிம்பிள்ஸ், சன்டேன், ஆக்னி க்யூர் பண்ணும். ஆலோவேரா ஜெல் பெனிஃபிட்ஸ் சொல்லிகிட்டே போகலாம். இந்த வீடியோ பத்தாதுங்க. உங்களுக்கு இந்த ஆலோவேரா ஜெல் வேணும்னா 7010748204 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆலோவேரா ஜெல் வாங்கிக்கிங்க. 100 கிராம்ஸ்லேருந்து 10 kg வரைக்கும் நீங்கள் ஆலோவேரா ஜெல் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு thank you.